சைக்கிள் அலங்காநல்லூர் அஜந்தா திருமண மண்டபத்தில் இருக்கு, வாங்கிக்கோங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. விட்டுற அழகுடா, பறக்க விடு. மாண்பு பத்திரமத்து வணிகர் அமைச்சர், வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர், பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற மாண்பு பத்திரமத்து வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். ஒரு தங்க காசு ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகுடா, அற்புதமான தொட்டுப்பார். ஆத்தாடி ஆத்தை நொறுக்கி இருக்குது. எப்ப அலங்காநல்லூரே எதிருது. முடிஞ்சா தொட்டு பாரு கூப்பிடுது. ஒரு பேர் கூட பிடிக்க மாட்டேங்குது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பின்னாடி போற மாட்டுக்கு மாண்பு பத்திரமத்து வணிகர் அமைச்சர் சார்பா ஒரு மிக்சி, ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு. கோவைக்குமார் துணை அமைப்பாளர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி குருநாதன் கோயில் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாண்பு பத்திரப்பட்டி மதுரை மாவட்டம் பனங்காடி புதூர் சரவணன் மாடுப்பா. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். அண்ணே சீட்டை கரை மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பா. ஆளுங்களா சத்திரப்பட்டி கோழி மாடு தெறிக்க விடுதுப்பா. ஒரு சைக்கிள். அழகுடா, சூப்பர் மாடு. வீரர்கள் காலை பிடிங்க, பிடிக்க மாட்டீங்க, பிடிங்க. கொண்டு வந்திருக்காரு கார்த்திக் ராஜா மாடு. அழகுடா, அற்புதம், தெறிக்க விடுதுப்பா. ஆத்தாடி ஆத்தை நொறுக்கி எறிகிறேப்பா. ஐயோ அப்பா, சூப்பர் மாடுங்க. கார்த்திக் ராஜா மாடு தலைமை அதிர விடுதுப்பா. ஐயோ அப்பா, சூப்பர் மாடுப்பா. அழகுடா, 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 அழகுடா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றப்பா. அருமையான மாடுங்க. மதுரை மாவட்டம் ஏசி பாண்டி மாடு விநாயகா, ஏசி பாண்டி மாடு விநாயகா. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. முதல்ல பரிசுல திருமண அப்புறமா ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சர் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று வீரர். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுக்குறேன். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தொட்டுப்பார். வீரரா காலர் மத்தலாம். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சுப்பார். ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் கோயில் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சொல்ல மாட்டேன், டோக்கன் நம்பர் மட்டும் கொண்டு வாங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் மிக்சி. புரிஞ்சுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர். வீரரா காலை பார்க்கலாம். நல்ல முயற்சி பண்ணுது. வீரரும் நல்ல வீரர். இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடிச்சு பாருங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு தங்க காசு. மதுரை ஊமச்சிக்குளம் 3 ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு மிக்சி, ஒரு மிக்சி பா. வழக்கறிஞர் சார்பாக ஊமச்சிக்குளம் இன்பா கருப்பு பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. பத்திரப்பதி மற்றும் வணிகர் உத்தங்குடி பாண்டியராஜன் நினைவாக மருதுப்பா. ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணே வேகமா வேகமா. மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அழகான தேவையை வாங்கிக்கிற சைக்கிளை வீரகாளியம்மன் கோயில் மாடுப்பா.
மாட்டுல பெயிண்ட் பவுடர்லாம் போடாதீங்கப்பா.
இந்த ஒரு படி மட்டும் விட்டுறாது, நல்லா படி மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
செங்குட்டுவன், அந்த பவுடர்லாம் போட வேணாம்னு சொல்லுங்க.
தயவு செய்து பவுடர் போட்டு கொண்டு வராதீங்க. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். உத்தங்குடி மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மற்றும் வணிகத்துறை மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாது, நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் தம்பி. மாண்பு அருமையான காலை, அருமையான வீரர் இருப்பான். வீரர் வெற்றி பெற்றார். பத்திரம் மற்றும் வணிகர் திருமணம் புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். சிறப்பா பிடிச்சிட்டு விட்டுறாது, நல்லா புடி. இந்த ஒரு புடி மட்டும் மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுது. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் மட்டும். வீரரா காலையில் முதல்ல முடிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. முடிஞ்ச தொட்டு பார். பார்வையே சரியில்லை. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். உள்ள போயிடுச்சு. விட்டு போடு தம்பி, விட்டு போடு தம்பி. மூர்த்தி வழங்கும் சைக்கிள். திருமணத்துக்கு அப்புறம் முடிக்கணும். செல்லாது தம்பி, தம்பி திருமணத்துக்கு அப்புறம் முடிக்கணும். விட்டு தம்பி, செல்லாது. ரிவர்ஸ்ல காலை பிடிக்கூடாது தம்பி. ரிவர்ஸ்ல காலை பிடிக்கூடாது தம்பி. காலைக்கு தான் பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான். ரிவர்ஸ்ல பிடிச்சிட்டாப்ல. காலை பரிசு கொடுத்துட்டானே. மதுரை வடக்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சிலையேறி பாண்டி மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. எப்ப பணம் வாங்காதீங்க, பணம் பிரச்சனை வருது, பணம் வாங்காதீங்க, அமௌண்ட் வாங்காதீங்க. குளமங்கலம் குணா மாடு. மாடு வெற்றி பெற்று பத்திரப்பதி மற்றும் வணிகர் திருமத்திரன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகர் திருமத்திரன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வெளியூர் மாடு பேர் எழுதி கொடுக்காதீங்க, பரிசு போட மாட்டாங்க, அவுக்க மாட்டாங்க. விழா கமிட்டியோட உத்தரவு.
தம்பி ஒருத்தர் பிடிங்கப்பா, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க.
ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு தயவுசெய்து ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுரு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் திருமத்திரன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. 17 நம்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை வடக்கு உசிலம்பட்டி முத்தாலம்மன் கோயில் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். பவித்ரா மாடுப்பா, பேட்டக்காளி. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. குளமங்கலம் வாசு நினைவாக ஆரங்குளம். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் தலைவர் தங்க முத்துக்குமார் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். உத்தங்குடி சிங்கார மாடு. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வெரி குட்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. சார் சார் சார், அந்த மாடை கொஞ்சம் வண்டியில போட்டு மாடு ரிட்டர்ன் பா.
மாடு
சின்னப்பட்டி துணை சேர்மன் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
விலைக்கு
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சொல்லிட்டு இங்க கொடுத்துட்டு இருக்காங்கப்பா, இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கார்த்திக் ராஜா சேர்மன் மாடு.
கயிறுப்பா தம்பி, கயிறுப்பா.
மதுரை மேற்கொன்றியம் துணை சேர்மன் கார்த்திக் ராஜா மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க. அண்ணே மாடை இழுத்து தம்பி, தம்பி மாடை இழுத்து தம்பி, கயிறு
அந்த கயித்தை பிடிச்சி இழுத்து விடுங்கப்பா.
தம்பி, தம்பி கயிறு இழு தம்பி, தம்பி கயிறு இழு தம்பி, டைம் ஆயிட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டம் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக நடத்தக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. மதுரை மேற்கொண்ட சேர்மன் சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடுப்பா. சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு. மேற்கொண்ட துணை சேர்மன் சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு. பத்திரம் மட்டும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு, ஒரு தங்க காசு. பாசரி கண்ணேந்தல் முனியாண்டி மாடு. அஜந்தா மண்டபத்துல அங்க இருக்கு சைக்கிள், டோக்கன் கொடுத்து வாங்கிக்கோங்க. அஜந்தா தியேட்டர், அஜந்தா தியேட்டரில், அஜந்தா தியேட்டர்ல இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஊமச்சிகுளம் SR Rajesh மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், அழகா அற்புதமான சூப்பர் வீரர். வீரர் வெற்றி தம்பி, வீரர் வெற்றி பெற சொல்ற வரைக்கும் பிடி தம்பி.
தம்பி நீங்க மேல உட்காந்துட்டு என்ன பண்றீங்க? உங்க மாட்டை பிடிக்கிறீங்கன்னா போட்டுமா, கீழே இறங்குப்பா.
அண்ணே மாடு உட்காருங்க, மாடு உட்காரு. ஆறு படைப்பா புடிச்சு பாரு, தொட்டு பாரு, அழகுடா சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தம்பி என்ன சீட்டு வருதோ அதை சொல்ல முடியும், இந்த சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, ஆறு படையப்பா சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி
ஏய் மாட்டுக்கார தம்பி இல்ல அப்படியே பத்திட்டு போயிடுங்கப்பா, அது தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு பிடிக்கிறவங்க அங்க போகாதீங்க.
பார்வையாளருக்கு எல்லாருமே இலவசம் உள்ள அலோவ் பண்ண சொல்றாங்க சார். எல்லாருமே உள்ள வந்து பாருங்க.
இந்த பக்கம் வாப்பா.
வீரமா பார்வையாளர் எல்லாருமே வெளியில நிக்கிறவங்க உள்ள வந்து பார்வையாளர் வாங்க, உள்ள வாங்க.
ஏய்
எல்லாருமே ஜல்லிக்கட்டை பார்க்கலாம், எல்லாருமே உள்ள வாங்க. மதுரை மாவட்டம் உச்சப்பேரு பாண்டிச்சேரி விட்ட பவர்பாடி மாடுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி பிரசன்ன ஆணையர் பிரசன்னா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். எப்ப டோக்கன் என்ன பேர் இருக்கோ அதான் சொல்ல சொல்லியிருக்காங்க, பின்னாடி இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. மாடு சூப்பர் மாடு, வெளியே உள்ள வந்து பாருங்க. உத்தங்குடி பால்கார் கிருஷ்ணன் மாடுப்பா. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று பத்திரப்பட்டு வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுப்பா அந்த பேச்சுக்கு மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு மிக்சி எழுதி கொடுக்காதீங்க. ஒரு சைக்கிள் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு சைக்கிள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு, விபூதி போடாதீங்க. ஒரு சைக்கிள் வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்படுது. இப்பதான் அண்ணன் சொன்னோட ஒருத்தர் பாஞ்சா விட்டுட்டாங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சார் வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்துருங்க சார், வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுங்க சார். மாடு ஒரு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் தம்பி. இப்பதான் தம்பிக்கு ரோஸ் வந்து புடிச்சுட்டாப்புல. வீரர் வெட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, அழகுடா அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு, தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்ல வீரர், நல்ல காலை. இந்த ஒரு புடி மட்டும் உற்றாத மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சைக்கிள். பத்திரம் மட்டும் வணிகர் திருமண மூர்த்தி வழங்கும். அண்ணே ஒரு ஆணையூர் சிலையர் சங்கம்ராரி கோவில் மாடுதான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று மாட்டி பரிசு கொடுக்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி ஒரு ஒருத்தரா
மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, நடந்தே போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். காலகம்பத்தில் தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். மிக்சிப்பா. புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க.
இந்த முதல் பேரிகார்டுல வச்சு கயிறாயிருந்தேன்.
மாடு வெற்றி பெற்றது.
உள்ள போயிட்டு இருக்கிறது லேட்டா.
மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கயிறோட விடாதீங்க. மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்ல. மாடு யூடிகே கருப்பு காலப்பா. சீனி ராவுத்தர் மாடு. மாடு வெற்றி பெற்று பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சிறப்பா ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை ஊமச்சிகுளம் ஏ தீன தயாளன் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். பிடியில திருப்தி இல்லை. மாண்பு அமைச்சர் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர். பொன்விழா நகர் ரவீந்திரன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு பத்திர வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும். புத்தங்குடி வெற்றி ஆதித்தன் மாடு கருப்பன். மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். இறங்கி புடிங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு. எக்கோ அடிக்குதுன்னு கொஞ்சம் குறைங்கண்ணே. எக்கோ கொஞ்சம் குறைங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரி மாவடி கருப்புசாமி கோவில் மாடுப்பா. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
சைக்கிள் பரிசு பெற்ற நபர்கள் கமிட்டியின் சார்பாக
திருப்பாலை கணேஷ் நகர் மருது மாடு. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதி
அலங்காநல்லூர்ல
ஆசையர் மாடு ஒரு சைக்கிள்.
சைக்கிள் வழங்கப்படுகிறது என்பதை.
வெற்றிப்பா. ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
பார்வையாளர் அனைவரையும் கேலரிக்கு அனுப்புமாறு மெயின் கேட்ல இருக்க காவல்துறையினருக்கும் டூரிசம் டெவலப்மெண்ட் ரெவன்யூ
மிக்சினே. மாடு வெற்றி பெற்றது. புரியல, திருப்பில மாடு வெற்றி பெற்றது.
தயவு செஞ்சு பார்வையாளர்.
வளநாடு கருப்புசாமி கோவில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மேற்குன்றம்பட்டி முடிச்சாய் மாடுப்பா. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் மிக்சி.
இந்த சுற்று வீரர்கள்.